நானுங்கிறத இழக்கணும் முதல்ல, அதுதான் பெரிய பிரச்சனை. ஏன்னா மனிதன் நீர் மேலே மிதக்கிறான் இறந்துட்ட பிற்பாடு, உயிரோடு இருக்கும் பொழுது உள்ளே போயிடறான். மெல்லியதா உடல் இருக்குது, மெல்லிசா உள்ளே போயிட்டான், பருமனா உடல் ஆயிடுச்சு, மேலே மிதக்கிறான். இன்னும் இறந்து போனால் உடல் ஊதிடும், மேலே மிதப்பான். அப்போ மெலிசா இருக்கும்போது உள்ள போயிட்டான், அப்போ பருமன் ஆகிட்ட பிற்பாடு மேலே வந்துட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ நானுங்கிறது தான் வெயிட்டு. தர்ஜா அந்தஸ்து எப்போ உயருது? நானும் இழக்க இழக்க ஒன்று தர்ஜா வந்து மேலே போய்கிட்டே இருக்கு. சித்ரத்துல் முன்தகாவை தாண்டி போனாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன அர்த்தம்? நானுங்கிறதே இல்லையேங்க. குப்பையை தலையில் கொட்டினாங்களா அந்த அம்மா, அப்போ நான் நினச்சாங்களா? கல்லால் அடிக்கும் பொழுது நான் என்னையா அடிக்க போச்சுன்னு நினச்சாங்களா? சஜிதால் இருக்கும் பொழுது ஒட்டகையினுடைய குடலை அப்படி சாணத்தோடு போட்டாங்களே, எம்எல்ஏ இப்படி போட போச்சுன்னு நினச்சாங்களா? அப்போ நான் இல்லை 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 தர்ஜா எங்க எப்படி போயிடுச்சு பார்த்தீங்களா? சித்ரத்துல் முன்தஹா இடத்தின் எல்லையை தாண்டி போயிட்டாங்க நம்ம நாயகர் திரும்பி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.